வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மேசத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசியில மதியம் சுமார் 12:48 சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் எப்படிப்பட்ட பலன்களை guru peyarchi உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமான புத்திசாலித்தனமும் பேச்சு திறமையும் ரொம்ப ஜாஸ்தி. கணினி சார்ந்த துறையில சாதிக்கக்கூடிய மனிதர்கள் பல மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களாக இருப்பாங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு guru peyarchi பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ஒரு வருடமா உங்களுக்கு என்ன எதிர்மறையான விஷயம் நடந்திருக்குன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகலைன்னா உங்கள் பொன்னான நேரத்தை தயவு செஞ்சு வீண் பண்ணிக்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த guru peyarchi பொது பலன்கள் ரெடிமேடு சட்டம் மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்தி போகாது. ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ கன்னிராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் இந்த guru peyarchi பொது பலன்கள் செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா கன்னிராசியில் சுமார் 60 கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த பூமியில் 800 கோடி மக்கள் இருக்காங்கன்னா இந்த 800 கோடி மக்களை 12 ராசிக்குள்ளே தான் பிரிச்சாகணும். அப்போ ஒரு ராசிக்கு சராசரியாக 60 கோடி மக்கள் வருவாங்க. அப்போ கன்னிராசிக்கு 60 கோடி மக்கள் இருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் செயல்படாது. என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுடைய கட்டவரல் கைரேகையும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண் கருவிலையும் வேறையாக இருக்கிறதுனால பலன்களும் மாறுபடத்தான் செய்யும். அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் யாரோட வாழ்க்கையில் பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான எதிர்கால பலன் கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. வருட பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வருட கோள்களாக இருக்கக்கூடிய குரு வச்சு guru peyarchi, சனியை வச்சு சனி பயிற்சி, ராகு கேதுக்களை வச்சு ராகு கேது பயிற்சி நம்ம கணிக்கிறோம். ஆனால் சனி பயிற்சி ராகு கேது பயிற்சியை விட guru peyarchi யை மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய உதவிகரமான ஆண் தன்மை இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய கௌரவமான தனகிரகமாக இருக்கிறதுனால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனாலையும் மனிதனுக்கு எந்த கெடுதலும் செய்ய தெரியாத கிரகமாக இருக்கிறனாலையும் அந்த guru peyarchi நடக்கும் பொழுது ஒரு மனிதனோட வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருந்தா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட மாட்டோமா, ஜெயிச்சிட மாட்டோமா, நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் guru peyarchi மூலியமா நல்லது நடந்துறதான்னு சொல்லி மக்கள் விரும்பி பார்க்கறனால தான் guru peyarchi பொது பலன்களை எல்லாருமே பார்க்குறாங்க. நவகிரகங்களில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இயற்கை சுபராக சொல்லப்படுது, அவர் தான் குரு. குரு மட்டும் ஏன் இயற்கை சுபராக சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, பிரபஞ்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரனுக்கு பூர்ண ஒளி கிடைக்கக்கூடிய பௌர்ணமிக்கு அருகாமையில் இருக்கும் பொழுது குருவை போல சந்திரன் செயல்படுவார். மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய குருவுக்கு 79 சந்திரன் இருக்கிறதுனாலையும், எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய வாயு கிரகமாக இருக்கிறதுனாலையும், எப்பயுமே ஒளித்தன்மையோட இருக்கிறதுனாலையும் குருவை இயற்கை சுப கிரகமாக நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு எப்பயுமே கெடுதலே செய்ய தெரியாது. guru peyarchi மூலியமா உங்களுக்கு கெடுதல் நடக்காதுங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடைய 8 கூடைய தசாபுத்தி நடந்தாலோ, 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல கூடிய கிரகங்களோட தசாபுத்தி நடந்தாலோ உங்களுக்கு கெடுதல் நடக்குமே தவிர குரு பயிற்சினால எந்த விதமான கெடுபலனும் எந்த ராசிக்காரங்களுக்கும் நடக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சார பொது பலன்களை சந்திரனை அடிப்படையாக வச்சு நாங்கள் பார்க்கறதுனால எல்லாத்தோட வாழ்க்கையிலும் 20-30% மட்டுமே செயல்படும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் எப்படி இருக்குது, தற்போதைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் 100% துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தால் நாங்கள் சொல்லக்கூடிய பலன் மிகுதியாக நடக்கும். உங்களுக்கு அவயோக தசை நடந்துட்டு இருந்தால் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் குறைச்சும் கெடுபலன் ஜாஸ்தியாக நடக்கும்னு புரிஞ்சுக்குங்க. கடந்த ஒரு வருடமாக கன்னிராசிக்கு 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருந்தால் கடும் மறைவுன்னு அர்த்தம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்ததிபதியும் குரு. அப்போ 4ஆம் இடங்கிறது தாய் ஸ்தானம், நிலவலம், கல்வி, ஒழுக்கம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். 7ஆம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம், நண்பர்கள், கூட்டாளிகள், வாடிக்கையாளர் ஸ்தானம். அப்போ 7ஆம் இடத்ததிபதியும் 4ஆம் இடத்ததிபதியும் குருவாக இருந்து அந்த குரு 8ஆம் இடத்துல மறைந்து சனியோட பார்வை வாங்கி சில காலம் ராகுவோட சேர்ந்து இருந்தனால உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள ஈகோ சார்ந்த பிரச்சனை, தேவையில்லாத சங்கடங்கள், கருத்தொற்றுமை இல்லாமல் சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, குழந்தையோட கல்விக்காக பிரிஞ்சிருக்கிறது, அல்லது தொழில் சார்ந்த விஷயத்துக்காக கணவன் வெளிநாடு போய் கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, இப்படி பல விதத்துலையும் கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்களும் பிரிவினையும் பிரச்சனையும் கட்டாயம் இருந்திருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடம் வாடிக்கையாளர் ஸ்தானமாக இருக்கிறதுனால வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுறது, நண்பர்களே எதிரிகளாக மாறுறது, கூட்டு தொழிலில் நஷ்டம் ஏற்படுறது, இப்படி பல விஷயத்த கன்னிராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. 4ஆம் இடம் தாய் ஸ்தானம் இருந்து தாய்க்கு உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படுறது, நிலம் வாங்குறதுனால, வாகனம் வாங்குறதுனால, வீடு கட்டுறதுனால கடன்காரனாகக்கூடிய சூழ்நிலை, எல்லாத்துக்கும் மேலே ஒழுக்க ஸ்தானாதிபதியாக இருந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சதுனால செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பெயர் நண்பர்கள் மூலியமாக வரும். கூட்டாளிகள் செய்யக்கூடிய தப்புனால தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஒரு சிலர் அலைஞ்சிருப்பீங்க. 7ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துல இருந்ததுனால மனைவி வெளிநாடு போகிறது, கணவன் வெளிநாடு போகிறது, இந்த காரணங்களால கண்டிப்பாக கணவன் மனைவி ஒரு சிலர் கடந்த காலங்களில் கண்டிப்பாக பிரிஞ்சு வாழ்ந்திருப்பீங்க. சனி ஒரு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். எதிரி, கடன், வம்பு வழக்கு பிரச்சனை உங்களுக்கு இல்லாட்டியும் கூட ஜாமீன் போட்டு சிக்கிறது, நண்பர்களுக்கு உதவி செஞ்சு சிக்கிறது, தேவையில்லாத அடுத்தவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்து சிக்கிறது, இப்படி பல சங்கடத்தை கன்னிராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க.
ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால கன்னிராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பார்த்ததுனால, குரு தான் தனகிரகம். தனகிரகத்தை குரு பார்த்தாவே பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பெருத்த அடி கன்னிராசி என்பவர்களுக்கு விழுந்திருக்கும். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டம். அந்த இடத்துல குரு அமர்ந்து சனியோட பார்வை வாங்கினதுனால அதிர்ஷ்டங்கிற பேரில் அடுத்தவங்கள்ட்ட நம்பி பணத்தை ஏமாந்துருப்பீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேம் இது மாதிரி விஷயத்துக்கு பணத்தை கட்டி தொலைச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் வெளிநாடு போகிறதுக்காக பணத்தை கட்டி பணத்தை ஏமாந்துருப்பீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்கிற தப்பு கிடையாது. அந்த குருவை சனி பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கும் பொழுது பணத்தை நம்பி ஏமாறக்கூடிய காலமாக இருக்கிறதுனால பல நபர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு பின்வருத்தப்பட்டிருப்பீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 12ஆம் இடம் தான் தாம்பத்திய ஸ்தானம், வெளிநாட்டு பயணம். அப்போ வெளிநாட்டு பயணம் ஒருத்தருக்கு நல்லா இருக்கும்னா எட்டாம் இடமும் 12ஆம் இடமும் குருவுடைய பார்வையில் இருக்கணும், குரு இருக்கணும். எட்டாம் இடத்துல குரு இருந்தார், 12ஆம் இடத்தை குரு பார்த்தார். இருந்தாலும் கூட எட்டாம் இடத்தை சனியும் பார்த்தார், 12ஆம் இடத்தையும் சனியும் பார்த்தார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் வெளிநாடு போவீங்க, ஆனால் அங்கே வேலை திருப்திகரமாக இருந்திருக்காது. வெளிநாடு போய் வேலை செஞ்சாலும் உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போன உடனே 2 மாதம் 3 மாதத்தில் உடல் ரீதியான பிரச்சனையால திரும்பி இருப்பீங்க. ஏதோ ரூபத்தில் 12ஆம் இடம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்த சனி பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் வெளிநாட்டு பயணத்தினால நஷ்டத்தையும் சங்கடத்தையும் வலிவேதனையும் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே தாம்பத்திய ஸ்தானத்தை சனி பார்த்ததுனால குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமையான நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணங்கிற பேரில் கணவருக்கு வேலை கிடைக்கிறது, குழந்தைகளோட கல்விக்காக சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனையாக சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, ஏதோ ரூபத்தில் கணவன் மனைவி பிரித்து வச்சு வேடிக்கை பார்த்துருக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு. மூன்றாம் இடம் தைரியஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால உங்கள் வாழ்க்கையில் தைரியமாக ஒரு காரியத்தை முன்னாடி நின்று செஞ்சாலும் கூட கூட இருக்கக்கூடிய நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் கெட்ட பெயர், சங்கடம், வலி வேதனையை கடந்த காலத்தில் கன்னிராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, செய்யக்கூடிய தொழில சங்கடம், கூட்டு தொழிலால் நஷ்டம், பொருளாதார பின்னடைவு, எல்லாத்துக்கும் மேலே தாயாருக்கு உடல் ரீதியான மருத்துவ செலவு, வீடு வாங்குறதுனால நிலம் வாங்குறதுனால கடன்காரனாகக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் கடந்த காலத்தில் அனுபவிச்சு சிரமத்தையும் சங்கடத்தையும் வலிவேதனையும் கன்னிராசி என்பவர்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான காலமாக இந்த guru peyarchi கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ண போறார். 9ஆம் இடம் மிக சுபிட்சமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானம். அந்த இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில குரு உங்க ராசியை பார்க்கறதுனால மிக மேன்மையான சிறப்பான பலன்களை கொடுப்பார். கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தால் என்னங்க செய்யும்? பொதுவாகவே ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது அந்த குரு மிக மேன்மையான நல்ல பலன்களை மட்டுமே கொடுப்பார். குரு தனகிரகமாக இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால பொருளாதார முன்னேற்றம். 7ஆம் இடத்ததிபதி குரு கடந்த காலங்களில் சனியோட பார்வையில் இருந்து ராகுவோட சேர்ந்து சில காலம் இணைஞ்சிருந்ததுனால குடும்பத்துக்குள்ள கலங்கள், பிரச்சனைகள், வலி வேதனைகள் கணவன் மனைவி உணர்ந்திருந்தாலும் கூட இந்த guru peyarchi மூலயமா குரு சுக்கிரனோட வீட்டில் எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் குரு வலயத்தில் குரு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்க போகுது. ஏன்னா குரு தான் கலத்தரஸ்தான அதிபதி. அப்போ நீண்ட நெடிய நாட்களாக திருமணத்துக்கான முயற்சி எடுத்து திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போகக்கூடிய இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதுக்கு பிடித்த அற்புதமான வாழ்க்கை துணை அமைந்து திருமணம் செஞ்சு வாழ்க்கை வாழ போகிறீங்க. ஏழாம் இடம் தான் நண்பர்கள், உறவினர்கள், வாடிக்கையாளர் ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த அதிபதி ஒன்பதாம் இடம் பாக்கியத்தில் இருக்கிறனால நண்பர்கள் மூலியமாக உதவி, கூட்டு தொழில் மூலமாக ஆதாயம், உறவினர்கள் மூலியமா ஆதாயம் இதெல்லாம் கிடைச்சி முன்னுக்கு வரக்கூடிய காலமாக கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த guru peyarchi இருக்க போதுங்க. கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடம் தான் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது தகப்பனாருக்கு செய்யக்கூடிய தொழில மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். பட்டம், பதவி, புகழ் தகப்பனாருக்கு தேடி வரும். வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தகப்பனாருக்கு இந்த guru peyarchi இருக்க பொழுது. தகப்பனாருக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருந்தால் இந்த காலகட்டத்தில் பரிபூரண குணமாகி சிறப்பாக இருப்பார். தகப்பனார் வர்க்க வழி பூர்வீக சொத்து உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இந்த guru peyarchi இருக்க போகுது. குரு பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்திலிருந்து தன்னோட ஐந்தாவது பார்வையினால உங்க ராசியவே பார்க்கறதுனால தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை ஜெயிக்கிறதுனால வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இந்த guru peyarchi கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்க போகுது. குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நல்ல நண்பர்கள் மூலயமா உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இந்த guru peyarchi இருக்க போகுது. குரு தன்னுடைய ஏழாவது பார்வையினால கன்னிராசிக்கு மூன்றாம் இடமா இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை, தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறையில சாதிக்க போறீங்க. படிப்பு சார்ந்த விஷயத்துல உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போறீங்க. குறிப்பாக மருத்துவம் சார்ந்த துறையில படித்து நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி பல இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவராக போறீங்க. கணினி சார்ந்த துறையில சாதிக்க நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு இந்த guru peyarchi மிக பொன்னான காலமாக இருக்க போகுது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறீங்க, கணினி சார்ந்த டிசைனிங் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, கணினி சார்ந்த சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறீங்க, ஒரு ஆப் தயாரிக்கிறீங்க, கேம் தயாரிக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சி வெற்றியடையக்கூடிய காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக கன்னிராசியில் பிறந்த இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கணினி சார்ந்த துறையில் மிகப்பெரிய அளவில் சாதிக்க போகிறீங்க. குரு தன்னோட ஒன்பதாவது பார்வையினால கன்னிராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஐந்தாம் இடம் தான் மனம் சார்ந்த பகுதி. குரு மனம் சார்ந்த பகுதியை பார்க்கும் பொழுது முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால விருப்பப்பட்ட மணமகன் மணமகளை கரம் பிடிக்கக்கூடிய காலமாக இந்த guru peyarchi இருக்க பொழுது. ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானம். குரு கடந்த காலங்களில் எட்டாம் இடத்துல மறைந்து சனியோட பார்வை வாங்கி ராகுவோட சில காலம் சேர்ந்திருந்தனால குழந்தைக்கான முயற்சி எடுத்து நிறைய மருத்துவ செலவு பண்ணி கடந்த காலங்களில் தேவையில்லாத ஏமாற்றத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய guru peyarchi பலன்கள் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெரும்பாலான மனிதர்களுக்கு கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைச்சிரும்.
நீண்ட நெடிய நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியரை பொறுத்த வரைக்கும் செயற்கை கருத்தரித்தலுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சியில் இறங்கும் பொழுது கருத்தங்கி நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். 5ஆம் இடம் குழந்தைகளோட ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறனால குழந்தைகள் நல்ல முறையில் படித்து உயர்ந்த பதவிக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா செலெக்ஷன் ஆகும் பொழுது பட்டம் பதவி புகழ் அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் தானாகவே தேடி வருங்க. கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கன்னிராசிக்கு 4ஆம் இடம் நிலபலஸ்தானம், தாய் ஸ்தானம், 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம். அந்த இடத்த அதிபதி தான் குரு. இந்த குரு 8ஆம் இடத்துல மறையக்கூடாது, ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடாது, சனியோட பார்வை வாங்கக்கூடாது. இதெல்லாம் நடந்ததுனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, கூட்டு தொழில் நஷ்டம், நண்பர்களே எதிரிகளாக மாறுறது, 4ஆம் இடம் நிலபலஸ்தானமாக இருந்து அந்த இடத்த அதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சதுனால நிலம் வாங்கி சிக்கிறது, வாகனம் வாங்கி கடங்காரனாக மாறுறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சு குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பேர் உங்களுக்கு வந்து தாய் தகப்பனுக்கு வாங்கி கொடுத்து நிறைய சங்கடத்தை பட்டிருந்தாலும் கூட அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட பார்வையிலிருந்து விலகி குரு சுபரோட வீட்டிலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறார், 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், 5ஆம் இடம் மனம் சார்ந்த பகுதியை பார்க்குறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ராசி குரு பார்க்கறதுனாலையும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் மனம் சார்ந்த விருப்பம் நிறைவேறக்கூடிய பகுதியை பார்க்கறதுனாலையும் உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த guru peyarchi கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம் கிடைக்கும், கூட்டு தொழில் மூலியமாக மீண்டும் ஆதாயம் கிடைக்கும், நண்பர்கள் மீண்டும் தேடி வருவாங்க, நண்பர்கள் மூலியமாக உதவி கிடைக்கும், உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போது. இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு சார்ந்த துறையில் சாதிக்க போகிறீங்க, உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறீங்க, மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைச்சுக்க போகிறீங்க. ஏதோ ரூபத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இந்த guru peyarchi இருக்கிறனால, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் பாக்கியம், அதிர்ஷ்டம், நிம்மதி, திருப்தி எல்லாம் அனுபவிச்சு சிறப்பான வாழ்க்கை தான் கன்னிராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. கன்னிராசியில் கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறந்திருப்பாங்க, ஆயிரக்கணக்கான தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த guru peyarchi பலன்கள் மூலியமா எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறதா இருந்தால் 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் ஓடும். எல்லாரும் விரும்பி பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களுடைய கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உங்கள் கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக பதில் கொடுத்துருவோம். உங்களுக்கு பதில் கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படலாம். எல்லா ராசிக்காரங்களும் கமெண்ட் மூலிமா கேள்வி கேட்கும் பொழுது எல்லாருக்கும் பதில் கொடுத்துட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கறதுல காலதாமதம் ஏற்படலாம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.